Audio Jungle.
வணக்கம். தமிழன் செய்தி களம். சீர்காழி அருகே கொள்ளிடத்தில் தை மாதம் முழுவதும் விதவிதமான கண்கவரும் கோலங்களை வரைந்த பெண்மணிக்கு பாராட்டுக்கள் குவிந்து வருகிறது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே கொள்ளிடம் ரயில்வே சாலையில் வசிக்கும் கயல்விழி அழகு நிலையம் நடத்தி வருகிறார். இவர் மார்கழி மாதம் பிறந்த நாளிலிருந்து தினந்தோறும் விதவிதமான கண்கவரும் கோலங்கள் போட்டு அந்த வழியாக செல்பவர்களை கவரும் வகையில் கோலங்களை மார்கழி மாதம் முழுவதும் போட்டு வருகிறார். மார்கழி மாத முதல் நாள் அதிகாலை மார்கழி மாதத்தை வரவேற்கும் விதத்தில் வரைந்து இருந்த கோலம் அனைவரையும் கவரும் விதத்தில் இருந்தது. இதேபோல் மார்கழி மாதம் முழுவதும் முப்பது நாட்களும் தொடர்ந்து பல வண்ணங்களில் கோலங்களை வரைந்து அனைவரையும் வியப்படைய செய்துள்ளார். கயல்விழி தை தைப்பொங்கல், மாட்டுப்பொங்கல் ஆகிய நாட்களில் மிக அழகான கோலங்களை வரைந்து பொதுமக்களின் பாராட்டை பெற்றுள்ளார். இந்த நிலையில் மாட்டுப்பொங்கல் விழாவை முன்னிட்டு இன்று காலை கயல்விழி போட்ட கோலம் வித்தியாசமாக அமைந்திருந்தது. தங்க நாணயத்தில் மகாலட்சுமி யானை படத்துடன் தரையில் கோலமாக போட்டிருந்தது. அதில் தங்க நாணயத்தின் விலையும் குறிப்பிட்டிருப்பதை அனைவரும் கவர்ந்து இருந்தது. இதை பார்ப்பவர்கள் கோலம் என்பதற்கு பதிலாக தங்க நாணயம் தரையில் கிடப்பது போல் இருந்ததை பார்த்து வியந்தனர். அந்த அளவிற்கு கோலம் மிக அழகாக நேர்த்தியாக இருந்தது. இது குறித்து கயல்விழி கூறுகையில், கோலம் போடுவதில் எனக்கு மிகுந்த ஆர்வம் உண்டு. எனவே கோலங்கள் அழகாக இருப்பதால் அரசு விழாக்கள் நடக்கும் இடங்களில் நான் சென்று கோலங்கள் போட்டு வருகிறேன். தொடர்ந்து வருடத்தில் உள்ள அனைத்து நாட்களிலும் கோலம் போடுவதற்கு எனக்கு ஆசைதான். ஆனால் விருப்பம் இருந்தாலும் அந்த முழு கலைத்திறனையும் மார்கழி மாதத்தில் மட்டுமே சிறப்பாக வெளிப்படுத்த முடிகிறது என்றார். இதனால் கோலங்களை ஆர்வத்துடன் வாசலில் போட்டு வருகிறேன். இந்த கோலத்தை பார்ப்பவர்கள் மிகவும் மகிழ்ச்சியடைந்து எனக்கு பரிசுகளையும் கொடுத்து செல்கின்றன என்றார். வண்ண வண்ண கண்கவரும் கோலங்களை போட்டு அசத்தும் பெண்மணிக்கு பாராட்டுக்கள் குவிந்து வருகிறது.